எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் வருகிற 27ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 ஆண்டு சனிக்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். அற்புதமான திருநாள். இந்த சங்கடஹர சதுர்த்தியை பத்தி சொல்லணும்னா, ஒருவரினுடைய வாழ்க்கையிலே தீராத துயரங்கள், துன்பங்கள், சங்கடங்கள் என்று எது இருந்தாலும் அது அத்தனையும் நீக்கக்கூடிய ஒரு விரத நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத நாள். இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, சங்கடம் ஹர, ஹரணா அழித்தல் அப்படின்னுட்டு பேரு. சங்கடங்களை அழிக்கும் திருநாள் சங்கடஹர சதுர்த்தி திருநாள் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதமாகப்பட்டது மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கிறது. முதன்மையான காரணமா நான் சொல்றது என்னன்னா, ரொம்ப எளிமையான விரதம். மற்ற விரதங்களை காட்டிலும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நம்ம ரொம்ப சிம்பிளாவே அனுஷ்டிக்கலாம். அதுக்கான பூஜை புனஸ்காரங்கள், அதற்கான வழிபாடுகள், விரத முறைகள் எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். காலையில நேரமா எழுந்து கொண்டு, அதாவது 3:30 to 5 பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். இந்த டைம்ல எந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்க பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு அருகில் இருக்க பிள்ளையார் ஆலயம் சென்றுட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு ஒரு தேங்காய் கூட உடைச்சிட்டு எருக்கம்பூ மாலை உங்களால் முடிஞ்சா போடலாம், அல்லது ஏதாவது பூ மாலைகள் உங்களுக்கு என்ன கைக்கு கிடைக்குதோ அதை போடுங்க. போட்டுட்டு மனசார பிள்ளையாரை வணங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். அன்று தொட்டு மாலை சந்திர உதயம் வரை சாப்பிடக்கூடாது. அப்புறம் ஈவினிங் டைம் சந்திரன் உதயமான வீட்டு, அதாவது மேற்கு அடிவானில் சந்திர பிறை தோன்றும். அதை நீங்க பார்த்துட்டு கையெடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு கோவில்ல நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்ல கலந்துக்கிட்டு அங்க கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணாலும் பண்ணலாம், அல்லது வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணாலும் பண்ணலாம். இதுதான் சிம்பிளான ப்ரொசீஜர். இதுல நைவேத்தியம்னு பார்க்கும்போது பிள்ளையாருக்கு நைவேத்தியம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிம்பிள். பசும்பாலில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து வச்சாலே அவர் ஏற்றுக்குவார். கடலையில கொஞ்சம் சர்க்கரையோ வெள்ளத்தையோ கலந்து வச்சா கூட அவர் ஏற்றுக்குவார். ரொம்ப எளிமையான நைவேத்தியங்களே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே நேரத்துல மந்திரங்கள் ஸ்லோகங்கள் என்று பார்க்கும்போது பெருசா ஒன்றும் இல்லை. ஓம் கங் கணபதையே நம அப்படின்னு சொல்லலாம். ஓம் கங் கணபதையே நம அப்படின்னு சொல்லலாம். ஓம் விக்னேஸ்வராய நம அப்படின்னு சொல்லலாம். ஓம் விநாயகாய போற்றி, ஓம் விநாயகா போற்றி, இப்படிலாம் சொல்லலாம். உங்களுக்கு என்ன வந்து சொல்லி அவரை ஆராதிக்கணும்னு விரும்புறீங்களோ அதை நீங்க வந்து சொல்லலாம். விநாயகர் அகவல் வந்து உங்களுக்கு வாசிக்க தெரிஞ்சா நீங்க வாசிக்கலாம். இப்பயே யூடியூப்ல நிறைய இருக்கு விநாயகருடைய ஸ்தோத்திரங்கள், துதிகள், பாடல்கள், மந்திரங்கள் நிறைய இருக்கு. அதில் ஏதாவது உங்களுக்கு சொல்லி அவரை பாராயணம் செய்யறதா இருந்தாலும் நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். இதுதான் ப்ரொசீஜர். இதுல சில தாந்திரீக முறைகளை செய்யறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்னங்க தாந்திரீக முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த விரதத்தை தொடங்கும் பொழுது காலையில குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்றீங்களே, அப்போ ஒரு பாத்திரத்துல நீங்க முழுக்க தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணியில மஞ்சள் தூள் அல்லது குண்டு மஞ்சளோ விராலி மஞ்சளோ கொஞ்சமா எடுத்துட்டு இடிச்சுட்டு கொஞ்சமா பொடி பண்ணிட்டு அந்த தண்ணியில நீங்க மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் அழகா நீங்க பூஜை அறையில வச்சிடணும். நீங்க இந்த வழிபாடுகள் செய்யும் போது அந்த பாத்திரத்துல மஞ்சள் போட்டு வச்சிடணும் பூஜை அறையில. அன்னைக்கு ஃபுல்லாவே இருக்கட்டும் அந்த சங்கடகர சதுர்த்தி. இப்ப இந்த முறை சனிக்கிழமை வருதுன்னா அந்த சனிக்கிழமை நாள் முழுவதுமே அந்த பூஜை அறையில அந்த தண்ணியில மஞ்சள் போடப்பட்ட அந்த ஒரு கலசம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நெக்ஸ்ட் டே காலையில எழுந்திருச்சு அதே மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு அந்த தண்ணியை வீடெல்லாம் தெளிங்க. அல்லது தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்கள் அங்க தெளிங்க. இல்ல வேற எங்க உங்களுக்கு வந்து தெளிக்கணும்னு விரும்புறீங்களோ அங்க தெளிங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இன்னைக்கு எத்தனையோ நபர்கள், ஐயா நான் ரொம்ப மேன்மையான நிலையில இருந்தேன், இப்ப சரசர சரன்னு இறங்கி போயிட்டேன், ஒரு வீடு கட்டினேன் அப்பிலேருந்து எனக்கு கெட்ட காலம், கல்யாணம் பண்ண கெட்ட காலம், ஒரு குழந்தை பிறந்துச்சு கெட்ட, இதெல்லாம் அந்த ஒரு செயல் நடந்ததற்கான கெட்ட காலம் இல்லைங்க. அந்த செயல் நடந்த பிறகு உங்களை மேல சில பேர் புறாமடைவாங்க. இப்ப நீங்க ஒரு வீடு கட்டிட்டீங்கன்னா வர சொந்தக்காரங்க நிஜமா மனசார வாழ்த்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நம்ம அம்மா அப்பா சகோதர சகோதரி கூட விடுங்க, அதெல்லாம் ஆப்ஷனல் தான். அம்மா அப்பாவை தவிர உங்களை மனதார பொறாமை இல்லாமல் வாழ்த்தும் உறவு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நான் சொல்லுவேன், எல்லாருக்குள்ளையும் உடன் பிறந்தவர்களுக்குள்ளாகவே ஒரு சிறிய வன்மம் இருக்கும். எப்படி வீடு கட்டியிருப்பான், நாமளும் இவங்களோட தானே பிறந்தோம், நாம ஏன் இப்படி இருக்கிறோமே, எப்படி இவன் இப்படி இருக்கான் அப்படின்ட்டு ஒரு இது. நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரரு நல்லா பேசிக்கிட்டு இருப்பாரு, அவரு என்ன நினைப்பாரு, இவனுக்கு என்ன வந்து கிடைச்சிருக்கும், புதையல் கிடைச்சிருக்குமா, இல்லை எங்கேயாவது போய் தப்பு தண்டா பண்ணி சம்பாரிச்சிரு, இந்த மாதிரிலாம். ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, நம்ம கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. நாம ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வரும்போது உனக்கு என்னப்பா நீ பெரிய ஆள், இது இயல்பு தான், இதை நான் தவறுன்னே சொல்ல மாட்டேன். இது வந்து மனித இயல்பு. தாய் தந்தையர்களை தவிர மற்றவர்கள் யாரும் நம் மீது முழு அன்பினை பொழிவார்கள், வாழ்த்துவார்கள் அப்படின்னுட்டு நம்மளால மனசார சொல்லிடவே முடியாது. அப்பேற்பட்ட கண் திருஷ்டியை அந்த காலத்திலிருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப நுட்பமா சொல்லிட்டு இருந்தாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று சொன்னார்கள். இந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் இந்த கண் பார்வை ஏடு. இந்த கண் பார்வை ஈடை வந்து நீக்கணும்னா அதுக்கு இந்த தண்ணீரை தெளிச்சா நீங்கிடும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் சாம்பிராணி புகை போடுறதுனாலையும் கண்ணீடு நீங்கி போயிடும். இந்த நாட்டு மருந்து கடையில மருதாணி விதை பொடி அப்படின்னு கிடைக்கும். அந்த மருதாணி விதை பொடியை வாங்கிட்டு வந்து சாம்பிராணியில போட்டு வீடு முழுக்க போடுறது ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை, விநாயகருக்குரிய திங்கக்கிழமை நாள்ல இது செய்யறது ரொம்ப உகந்தது. ஸோ இந்த தண்ணீரை, இந்த மஞ்சள் தண்ணீரை அன்றைய நாள் முழுவதும் பூஜை அறையிலே வைத்து மறுநாள் அந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் தெளிக்கும் பொழுது வீட்டில் இருப்பவர்களினுடைய பிரச்சனை நீங்கும். உடல் ஆரோக்கியம் பிரச்சனை, அந்த கண்ணேடுனால வந்த பிரச்சனை நீங்கும். உங்களோட மனதளவிலான பிரச்சனை நீங்கும். கொஞ்சமா அனைத்து நபர்களினுடைய தலையிலையும் அவங்களினுடைய முகத்திலையும் தெளிச்சுக்கோங்க இந்த நீரை. மீதி இருந்தா பூச்செடியில ஊத்திருங்க, பூச்செடி அடியில ஊத்திருங்க. இதன் மூலமாக நிச்சயமாலும் உங்களினுடைய வாழ்வு மாறும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. வாழ்க்கையிலே நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு எளிய மஞ்சள் நீர் பரிகாரத்தை வரும் சங்கடகர சதுர்த்தி நாள் என்று செய்து பயன்படுது. இது எல்லா நாளும் செய்யலாம் சங்கடகர சதுர்த்தியில் என்றாலும் இம்முறை இந்த சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமையில் வருகிறது. பொதுவாக சனிக்கிழமையில எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் அதை ரொம்ப சிறப்பா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் சொன்னாங்க. சனிக்கிழமை பிரதோஷம் வந்தா மகா பிரதோஷம்னு சொன்னாங்க. சனிக்கிழமை ஏகாதசி வந்தா உன்னதமான ஏகாதசின்னு சொன்னாங்க. சஷ்டி, இந்த மாதிரி சனிக்கிழமை சனி கிரகத்திற்கு உரிய அந்த சனிக்கிழமையில் இறைவனினுடைய அந்த பூஜைகள், விரதங்கள் இதெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தி மற்ற சங்கடஹர சதுர்த்திகளை காட்டிலும் பன்மடங்கு உங்களுக்கு பலன்களை வாரி வாரி வழங்கக்கூடியது என்று சொல்லக்கூடிய காரணகட்டத்தால் தயவு செய்து இந்த சங்கடஹர சதுர்த்தி யாரும் தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி எல்லாம் வல்ல விநாயகரினுடைய முழு அருளையும் பெற்று உயரிய நிலைக்கு செல்லுங்கள். விநாயகரை நம்பி இந்த விரதத்தை அனுஷ்டிங்க. இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தியிலேயே உங்களுடைய வாழ்வு மாறும். நிச்சயமா லைஃப்ல ஒரு சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சொன்னாங்க. சனிக்கிழமை பிரதோஷம் வந்தா மகா பிரதோஷம்னு சொன்னாங்க. சனிக்கிழமை ஏகாதசி வந்தா உன்னதமான ஏகாதசின்னு சொன்னாங்க. சஷ்டி, இந்த மாதிரி சனிக்கிழமை சனி கிரகத்திற்கு உரிய அந்த சனிக்கிழமையில் இறைவனினுடைய அந்த பூஜைகள், விரதங்கள் இதெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தி மற்ற சங்கடகர சதுர்த்திகளை காட்டிலும் பன்மடங்கு உங்களுக்கு பலன்களை வாரி வாரி வழங்கக்கூடியது என்று சொல்லக்கூடிய காரணகட்டத்தால் தயவு செய்து இந்த சங்கடஹர சதுர்த்தி யாரும் தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி எல்லாம் வல்ல விநாயகரினுடைய முழு அருளையும் பெற்று உயரிய நிலைக்கு செல்லுங்கள். விநாயகரை நம்பி இந்த விரதத்தை அனுஷ்டிங்க. இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தியிலேயே உங்களுடைய வாழ்வு மாறும். நிச்சயமா லைஃப்ல ஒரு சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.